இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் உண்டியல்கள் திறக்கப்பட்டது. பக்தர்களின் காணிக்கையாக 50 லட்சம் ரூபாய் கிடைத்துள்ளது. தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களில் ஒன்று விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள இருக்கன்குடியில் மாரியம்மன் கோவில். ஒவ்வொரு மாதமும் கோவில் உண்டியல் திறக்கப்படுவது வழக்கம். இம்மாதமும் கோவிலில் உள்ள உண்டியல்கள் விருதுநகர் கோவில் ஆணையாளர் மற்றும் செயல் அலுவலர் சுரேஷ், கோவில் பரம்பரை அறங்காவலர்கள் குழு தலைவர் ராமமூர்த்தி பூசாரி ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டு பொருட்கள் மற்றும் பணம் எண்ணப்பட்டன. கோவிலில் உள்ள மண்டபத்தில் வைத்து எண்ணப்பட்ட இந்த காணிக்கையில் 50,79,186 ரூபாய் பணம் பக்தர்களின் காணிக்கையாக கிடைத்தது. மேலும் தங்கம் 224 கிராமும் வெள்ளி 740 கிராமும் கிடைத்துள்ளதாக கோவில் நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். உண்டியல் பணம் எண்ணும் பணியில் துலுக்கப்பட்டி, ராஜபாளையம், மதுரை ஆகிய ஊர்களைச் சேர்ந்த ஓம் சக்தி பக்தர் குழுவினர், மகளிர் சுய உதவிக் குழுவினர், கோவில் ஊழியர்கள் ஆகியோர் ஈடுபட்டிருந்தனர்.